வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் வந்து shorts video upload பண்ணி எப்படி views and subscriber வந்து கெயின் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபோனில் வந்து யூடியூப்குள்ளே போயிடலாம். யூடியூப்குள்ளே போயிட்டு அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிறதுல வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா அதுலேருந்து தான் நம்ம வீடியோலாம் அப்லோட் பண்ணுவோம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வீடியோ, அதாவது லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இது. அடுத்து வந்து shorts video, அடுத்து லைவ், லைவாக நம்ம வீடியோ போடுறது, அடுத்தது போஸ்ட்டு, கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த shorts video வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஷார்ட்ஸ்க்கு போயிட்டு இது வந்து நம்மளோட கேலரி, கேலரியில் ஆல்ரெடி நம்ம எடிட் பண்ணி வச்சுக்கிற வீடியோ வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து டன்னு கொடுத்துக்கலாம். டன்னு கொடுத்துட்டா அது ப்ராசஸ் டைம் இருக்கும். சிக்ஸ்டி செகண்ட் வரைக்கும் உள்ள வீடியோ வந்துட்டு நம்ம வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணலாம். இது வந்து குயிக்காக வந்து ரீச் கிடைக்கும். இதனால் வியூஸு சப்ஸ்கிரைபர் நமக்கு கிடைப்பாங்க. அடுத்து வந்துட்டு மியூசிக் இருக்கும். மேலே வந்து ஆட் மியூசிக் அப்படி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு மேலே வரதெல்லாம் புதுசாக வந்த ட்ரெண்டிங்கில் உள்ள சாங்ஸ்லாம் வந்து மேலே காட்டிகிட்ருக்கும். அடுத்து ரெக்கமெண்டட், ரெக்கமெண்டட் வீடியோஸில் வந்து டாப், அடுத்து டாப் சவுண்ட் ஒன்று இருக்கும். இது எல்லாமே அதிக வந்து views போன, அதிக பேர் வந்து shorts வீடியோவுக்கு யூஸ் பண்ண வீடியோஸாக இருக்கும். ஃபோட்டோ சாங்ஸ் இருக்கும். இதில் நிறைய ட்ரெண்டிங் சாங்ஸ் இருக்கும். புதுசாக எதெல்லாம் ட்ரெண்டில் இருக்கோ அதெல்லாம் மேலேயே காட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ ராயன் படம் வந்துச்சு இல்லையா, அந்த சாங்கு. இது மாதிரி நம்ம எந்த சாங் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அதிகமாக எவ்வளோ ஷார்ட்ஸில் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அது கீழேயே பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மாதிரி சாங்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு காப்பிரைட்டும் வந்து வராது ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து நம்ம டிக் கொடுத்துட்டோன்னா இந்த மாதிரி வரும். அதில் வந்துட்டு நம்ம வந்து அங்கேயே வந்து நம்ம வந்து என்னென்னு டைப் பண்ணுறதுக்கான இது இருக்கும். அதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் அது மாதிரி என்ன நம்ம கொடுக்கும், எது சம்மந்தமாக வீடியோ போடுறோமோ அதுக்கான இது வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்கும். இது வந்து என்ன டைமிங்கில் வந்து நம்ம தம்ப்நெயில் செட் பண்ணுறது. இது வந்துட்டு மற்றவங்களுக்கு காட்டும்போது நமக்கு எந்த இடத்துல நம்ம வீடியோ இருந்தால் கிளிக் பண்ணுவாங்கன்னு பார்த்து நம்ம தம்ப்நெயிலையும் அதில் வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஃபில்டர் இருக்கும். அதாவது கிளியரான வீடியோ, ஃபில்டர்னால் எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது வந்து வாய்ஸு, நம்ம வந்து வாய்ஸ் ஓவரும் கொடுக்கலாம். மியூசிக் யூஸ் பண்ணாமல் நம்ம பேசி கூட வீடியோ போடலாம். இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம ஓகே கொடுத்தோன்னா நம்மளுடைய யூடியூப்போட இது ஸ்டுடியோவுக்கு வந்துடும். இங்கே வந்துட்டு நம்ம டைட்டில் வந்து ஃபஸ்ட்டு போடணும். இதில் வந்து ஷார்ட்ஸில் வந்து அதிகமாக ஹேஷ்டேக் யூஸ் பண்ணும்போது தான் நம்ம வீடியோ வந்து நல்லா ரீச் கிடைக்கும். இது வந்து நம்ம வந்து நான் வந்து இப்போ ஒரு நேச்சரான வீடியோ போட்டுக்கிறதுனால பியூட்டிஃபுல் நேச்சர்னு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து இதாங்க ரொம்ப முக்கியமானது. ஹேஷ்டேக் வந்து shorts feed, shorts trending, trending videos இது மாதிரி போட்டு நம்ம எது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோமோ அதுக்கான டைட்டில்ஸும் வந்து கீவேர்ட்ஸையும் வந்து டேகாக வந்து யூஸ் பண்ணணும். ஹேஷ்டேக்காக யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய இது கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு ரிலேட்டட் வீடியோஸ் அப்படின்னு இருக்கும். ரிலேட்டட் வீடியோஸ்னால் நம்மளுடைய லாங் வீடியோ கூட இது சம்மந்தமாக ஒரு shorts video வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், அது சம்மந்தமாக லாங் வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோன்னா அந்த வீடியோவை இதில் போடும்போது அது வந்து நம்ம நம்மளுடைய வீடியோவை நம்மளே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, அப்போது வந்துட்டு நம்மளோட லாங் வீடியோவும் அவங்க பார்த்துட்டு அது மூலியமாக நம்ம வீடியோக்குள்ளே வருவாங்க. அப்போ இன்னும் நமக்கு வந்து views வந்து கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு லாங் வீடியோ வந்து க்ரியேட் பண்ணுறோமா, அது சம்மந்தமாக ஒரு குட்டியாக shorts வீடியோவும் க்ரியேட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணும்போது இது நல்லாவே இருக்கும். அடுத்தது நம்ம ஸ்டுடியோக்குள்ளே வந்துட்டு வந்தாலும் நம்ம வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம அதை கிளிக் பண்ணிக்கலாம். மேலே வந்து பென்சில் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்துட்டு நம்ம வந்து டைட்டில் போட்டது எல்லாமே வந்து காப்பி பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடணும். ஏன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம அதே இதை போடும்போது தான் நமக்கு வந்து இன்னும் வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்து YouTube வந்து நம்மளோட வீடியோ வந்து கொடுக்கும். அடுத்து வந்துட்டு இதில் பார்க்கணும், நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து டேக் யூஸ் பண்ணலாம். டேகு நிறைய கீவேர்ட்ஸ் வந்து கொடுக்கும்போது ரெக்கமெண்டேஷனுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ வந்து போகும். இது இதில் பார்த்திங்கன்னா தெரியும், பப்ளிக்கில் இருக்கா, அப்புறம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் காப்பிரைட் இருக்கா எல்லாமே பார்த்துட்டு அதை செக் பண்ணிக்கணும். ஏன்னா சில சாங்ஸ் வந்து காப்பிரைட் வரும். அப்போ வந்து இங்கே இதில் பார்த்துட்டோன்னா காப்பிரைட் வந்தோன்னா நம்ம வீடியோ உடனே ரிமூவ் பண்ணிக்கலாம். அதனால் நமக்கு எந்த ப்ராப்ளம் வராது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சி.